சக்திமிக்க தாளமுக்கமானது வங்காள விரிகுடாவின் தென்மேற்கு பகுதியில் திருகோணமலையிலிருந்து கிழக்கு திசையில் சுமார் 110 கிலோமீட்டர் தொலைவில் இன்று காலை 11:30 மணியளவில் நிலை கொண்டிருப்பது அவதானிக்கப்பட்டது. இது மேலும் தீவிரமடைந்து அடுத்து வரும் 6 மணித்தியாலங்களில் சூறாவளியாக வலுவடைந்து இலங்கையின் கிழக்கு கரையை அண்மித்து வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து செல்லும். இதன் தாக்கத்தின் காரணமாக நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் முகில் நிறைந்த வானம் காணப்படும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களில் காற்றுடன் கூடிய மிக பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மற்றும் கேகாலை மாவட்டங்களிலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் 150 மில்லி மீட்டரிலும் கூடிய மிக பலத்த மழை பதிவாகலாம். நாட்டின் ஏனைய பிரதேசங்களிலும் மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் 75 மில்லி மீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மற்றும் தென் மாகாணங்களில் மணித்தியாலத்துக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்று, மின்னல் தாக்கங்கள் மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்பட்டு இழப்புகளை அல்லது சேதங்களை தவிர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் வங்காள விரிகுடாவில் சக்தி வாய்ந்த தாளமுக்கம் சூறாவளியாக வலுவடைய இருப்பதனால் நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களுக்கு மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் மறு அறிவித்தல் வரையில் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்படுகின்றனர். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு 60 முதல் 70 கிலோமீட்டராக அதிகரித்தும் காணப்படும். ஆகையினால் நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்கள் இடைக்கிடையே மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும்.